அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் எல்லோருடைய வீட்டிலுமே பார்த்தீங்கன்னா செடிகளை வைத்து வளர்ப்போங்க. ஆனால் ஒரு சில செடிகள் வைத்து வளர்க்கக்கூடாதுன்னு நமக்கே தெரியாமல் தாங்க வளர்த்துட்டு இருக்கோம். இந்த செடி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த திசையில் வளர்த்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு செல்வம் பெருகுங்க, பணமும் பெருகி கொண்டே இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக ஏதேனும் சந்தேகம் இருக்குதா, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய புதிதாக பிறந்த குழந்தைங்களுக்கு ஜாதகம் பார்க்கறதாக இருந்தாலும் சரிங்க, பெரியவங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா வீடியோவில் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கத்தை நீங்கள் பெற்றுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடுகளை பார்த்தீங்கன்னா செல்வம் தங்கி இருப்பதற்குமே ஆரோக்கியம் பெருகுவதற்கு நாம் வளர்க்கக்கூடிய வாஸ்து செடிகள் வந்து ஒரு முக்கிய இடத்தை பெறுதாங்க. எப்போதுமே நம்ம பார்த்தீங்கன்னா மரம் செடின்னு நம்முடைய வீட்டை சுற்றி இருப்பது ஆரோக்கியமான விஷயத்தை ஏற்படுத்துங்க. அதே போல் பார்த்து தான் ஆக்சிஜன் உற்பத்தி செய்து தரக்கூடிய மலர்களையும் செடிகளையும் வளர்ப்பது மிகவும் நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் வழங்குவதோடு மட்டும் இல்லைங்க, மாசுபாடுக்கூடிய துகள்களை சில வகை செடிகள் பார்த்திங்கன்னா அழித்து விடுதுங்க. நம்முடைய வீடுகளில் பார்த்திங்கன்னா உள்ளேயும் வெளியேயும் பார்த்திங்கன்னா சில வகையான செடிகளை வளர்ப்பது நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. குறிப்பிட்ட செடிகளை நீங்கள் வீடுகளில் வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா அது வீட்டில் உள்ள பிரச்சனைகளையுமே இன்னும் அதிகப்படுத்திடுங்க, இழப்பையுமே கொண்டு வந்து சேர்த்துடுன்னே சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா நீங்கள் சில வகையான செடிகளை வளர்ப்பதன் மூலம் பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பதோடு பார்த்திங்கன்னா வீட்டிலையுமே பாசிட்டிவ் எனர்ஜி பெருகிடுங்க. உதாரணத்துக்காக நாம் வீட்டில் வளர்க்கக்கூடிய மணி பிளான்ட் செடியே சொல்லலாங்க. இது பார்த்திங்கன்னா காற்றில் இருக்கக்கூடிய கார்பன் மோனாக்சைடுன்னு, பார்மாட்டிகைடுன்னு, பென்சைன் போன்ற நச்சுக்களை ஈர்த்து கொண்டு பார்த்திங்கன்னா ஆக்சிஜனை வெளியிடுதுங்க. டிவி, செல்போன் போன்ற எலக்ட்ரான் பொருட்களிலிருந்து வெளியாகக்கூடிய கதிர்வீச்சுகளையும் இந்த செடி கிரகித்து கொள்ளுதுங்க. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா வாஸ்து செடியில் தொட்டாஞ்சினுங்கி செடியும் ஒரு சிறந்த செடின்னு சொல்லலாங்க. இது பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடியாக இருக்குதுங்க. இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றி சரியாக பராமரிக்க வேண்டும். இதனால் பார்த்திங்கன்னா ராகு தோஷம் கூட நீங்கன்னு சொல்லுவாங்க. நீல நிற சங்குப்பூ செடிகளை வீட்டில் வளர்த்திங்கன்னா மகிழ்ச்சியுமே ஒற்றுமை குடும்பத்தில் பெருகுங்க.
வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா துளசி செடிகளை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா துளசினுடைய மனம் வந்து வீட்டை நிரம்பிக்கொண்டே இருக்குங்க. பாசிட்டிவ் ஆற்றலும் வீட்டுக்குள்ளே கிடைத்து கொண்டே இருக்குங்க. கற்றாழை செடிகளையுமே வீட்டில் வைத்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலை கொண்டு வருவதோடு மட்டும் இல்லைங்க, வீசும் காற்று சுத்திகரிக்கப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் ஒரு முக்கியமான செடி தாங்க மூங்கில் செடியுமே. வாஸ்து ஃபென்சாய்ட் என்ற சீன சாஸ்திரத்தில் இந்த செடி ஒரு நெருங்கிய தொடர்புடன் சொல்லப்படுதுங்க. மூங்கில் செடிகளை வளர்த்து வரும்போது பார்த்தீங்கன்னா செல்வ வளமும் ஆரோக்கியமும் பெருகுவதாக நம்பப்படுதுங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கப்படுது. இந்த செடியை பார்த்தீங்கன்னா ஐந்து என்ற எண்ணிக்கையில் வைக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. எப்போது தான் பார்த்தீங்கன்னா வீடுகளில் செ செல்வம் தங்கும்னு சொல்கிறாங்க. ஆறு எண்கள் கொண்ட செடிகளை நீங்கள் வீட்டில் வைப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமும் வருமாங்க. ஏழு வைத்தீங்கன்னா ஆரோக்கியம் பெருகுங்க. அதுவே இருபத்தி ஒரு என்ற எண்ணிக்கையில் வைக்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா கூரையை பிச்சிட்டு கொட்டுன்னு சொல்லப்படுதுங்க. எப்போதுமே இந்த மூங்கில் செடியை வீட்டில் கிழக்கு பகுதியில் இல்லைன்னா தென்கிழக்கு பகுதியில் வைக்க வேண்டுங்க. இந்த பகுதி உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்றல் மண்டலமாக விளங்குவதாக நேர்மறை ஆற்றலை ஈர்க்க உங்கள் வீட்டில் நுழைவாயிலுக்கு அருகிலே இந்த செடியை நீங்கள் வைக்கலாங்க. தென்கிழக்கு இடம் செல்வத்தை சேர்க்கும் கூடியதாக அமைஞ்சிருக்குது. இந்த இடமே பிரதானமாக தேர்ந்தெடுக்கிறாங்க மூங்கில் செடி வளர்ப்பலங்க. வாஸ்து சாஸ்திரங்களின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று அடி உயரம் உள்ள வளரக்கூடிய மூங்கில் செடி பார்த்தீங்கன்னா மங்களகரமாக பார்க்கப்படுதுங்க. இது பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை பெருக்குவதோடு மட்டும் இல்லைங்க, நிதி நிலையை வலுப்பெற செய்யக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. எல்லாவற்றையும் விட பார்த்தீங்கன்னா மாசுக்களை கட்டுப்படுத்தி உயரிய தன்மை இந்த மூங்கில் செடிகளுக்கு இருக்குதுங்க. வாஸ்துவின்படி பார்த்தீங்கன்னா சாஸ்திரத்தில் வீடுகளுக்கு எந்தெந்த செடிகள் நன்மை அளிக்குன்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. மூங்கில் பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி வளர்ப்பது மூங்கில் வந்து நெகிழ்வுத்தன்மையும் வலிமையை குறிக்குதுங்க. பல்வேறு கலாச்சாரங்களை இது ஒரு புனிதமான அந்தஸ்தை கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா வீடுகளை நேர்மறை ஆற்றலை உருவாக்குதுங்க. இந்திய வீடுகளில் ஏற்றதாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தாங்க. மருத்துவ குணங்களும் சுத்திகரிப்பு குணங்களும் பெயர் பெற்ற செடி தாங்க இந்த வேப்ப மரமே. எதிர்மறை சக்திகளை தடுக்கக்கூடியதாக இது நமக்கு உதவி செய்தது, நல்வாழ்வை மேம்படுத்துதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பனந்தாழை செடி தாங்க. போத்தஸ்னு இந்த செடி அழைக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா செல்வத்தை குறிக்குவதாக சொல்லப்படுதுங்க. பனைச்செடியினுடைய சிறந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணிலும் தண்ணீரிலும் இந்த செடியை நீங்கள் வளர்க்கலாங்க. நன்மைகளை அதிகரிக்க நீங்கள் இந்த செடியை தென்கிழக்கு மூலையில் வைத்து வளர்ப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாவெண்டர் செடி தாங்க. லாவெண்டர் பார்த்தீங்கன்னா அமைதியான நறுமணத்தையும் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பண்புகளை கொண்டிருக்குதுங்க. மனத்தெளிவு மற்றும் அமைதியான சூழ்நிலையை வளர்ப்பதற்காக நீங்கள் இந்த செடியை படுக்கை அறை இல்லைன்னா வாழ்க்கை அறைகளை இதை பயன்படுத்தலாங்க. பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா பணம் செழிக்கணும்னு, பணம் தங்கியிருக்கணும்னு முக்கியமாக வாஸ்து செடிகளை தற்போது பார்த்தீங்கன்னா வளர்த்து வரீங்க. பொதுவாகவே நம்ம மரம் செடிகள் நம்முடைய வீட்டை சுற்றி இருப்பதுமே மிகப்பெரிய ஆரோக்கியத்தை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லைங்க, அதிக ஆக்சிஜன் உற்பத்தி செய்து தரக்கூடிய மலர்களையுமே செடிகளை நீங்கள் வீட்டில் வளர்க்கலாங்க. அதிக ஆக்சிஜன் வழங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா மாசுபடும் துகள்களை சில வகை செடிகள் கவர்ந்து அழித்திடுதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற சூழலுமே மாசுபடாமல் இருக்குங்க. அதே போல் வீடுகளில் சில வகையான செடிகளை வளர்க்கலாங்க. சில செடிகளை வீட்டில் வளர்த்திங்கன்னா அது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையுமே இழப்பையும் ஏற்படுத்துங்க. அதே சமயம் நீங்கள் சில செடிகளை வளர்ப்பதன் மூலம் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பதோடு மட்டும் இல்லைங்க, வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியுமே அதிகரிக்குங்க. முதல் வாஸ்துவின்படி பார்த்தீங்கன்னா பணத்தை அதிகரிக்கக்கூடிய மங்களகரமான செடிகளில் மல்லிகைப்பூ செடியையும் வளர்ப்பது ஒரு முக்கியமான இடத்தை பெறுதுங்க. வாஸ்துவின்படி பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலை மல்லிகைப்பூ செடி வைத்து வளர்ப்பது மிகவும் நன்மை தரக்கூடியதாக இருக்குதுங்க. எங்கெல்லாம் நல்ல வாசனை இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி வாசம் செய்வதாக சொல்லப்படுதுங்க. மல்லிகை செடியை வாசலை வைத்தீங்கன்னா அது அது வீட்டிலுடைய அதிர்ஷ்டத்தை நிறைப்பதோடு மட்டும் இல்லைங்க, நேர்மறையான ஆற்றலையும் அதிகரிக்க செய்வதாக அமைதுங்க. வீட்டுடைய செல்வத்தின் வளத்தையும் பெருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொட்டாஞ்சினிங்க தாங்க. வாசுவின்படி இந்த செடியும் ஒரு அதிர்ஷ்ட செடியாக சொல்லப்படுதுங்க. வாடி விடாமலும் தினமுமே தண்ணீர் ஊற்றி பராமரிக்கணுங்க. ராகதோஷ நீக்கும் செடியாக இந்த செடி அமைதுங்க. விஷ்ணு மற்றும் சிவனை நினைத்து வழிபடுவங்க. வளர்க்கப்படக்கூடிய செடி பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி. அதிலும் நீங்கள் நீல நிற சங்குப்பூ செடி வளர்ப்பது மிகவும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய கருப்பு ஊம செடி தாங்க. கருப்பு இல்லைன்னா வெள்ளை கலர் ஊமத்தை செடியை வீடுகளில் வளர்க்கலாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உரியதாக சொல்லப்படுதுங்க. பாலாபிஷேகம் செய்து துளசி செடியை போல இந்த செடியை வணங்கி வந்தீங்கன்னா பணவரவு கிடைப்பதுடன் மட்டும் இல்லைங்க, பித்திரு தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய பாம்பு செடி தாங்க. வீட்டில் வளர்ப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா செல்வமும் ஆரோக்கியமும் அதிகரிக்குங்க. இந்த செடியை நீங்கள் படுக்க அறை இல்லைன்னா படுக்கும் அறைகளில் வைத்து வளர்க்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய தென்னை மரங்களில் இந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. தென்னை மரத்தை வீட்டில் வளர்த்து வந்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய முன்னேற்றம் அனைத்து வழிகளுமே பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லப்படுது. வீட்டில் தென்னை மரம் வளர்க்க இடம் இருந்துச்சுன்னா அதையுமே நட்டு வைத்து வளருங்க.
அலுவேரா என்று சொல்லக்கூடிய கற்றாழை செடிகளையும் வீட்டில் வைத்து வளர்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்களை வீட்டுக்கு கொண்டு வருங்க. சுத்தமான காற்றையும் நம்மளுக்கு கொடுக்குங்க. படுக்கை அறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய செடிகளை வளர்க்க தேவையில்லைங்க. பொதுவாகவே நீங்கள் ஜாஸ்மின், லாவெண்டர், மூங்கில், டிஸ்லில்லி போன்ற தாவரங்களை மட்டுமே படுக்கை அறையில் வைத்து வளர்ப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. வீடுகளுக்குள்ள வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய செடிகளும் இருக்குதுங்க. பருத்தி செடியை நீங்கள் வீட்டில் வைக்க வேண்டாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா துர்தஷ்டிகள் வீட்டுக்குள்ளே வந்து விடுமாங்க. போன்சாய் பருத்தி செடிகள், புளி, அத்திப்பழம் போன்றவைகள் வீட்டில் வைத்து வளர்க்காதீங்க. வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா துளசி செடியை வளர்த்துவாங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நேர்மறையான ஆற்றலை ஈர்த்து வருங்க. அது மட்டும் இல்லைங்க, தெய்வங்களுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வீட்டில் மூங்கில் செடி இருந்துச்சுன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்குங்க. கற்றாழை செடி வீட்டில் இருந்துச்சுன்னா சுத்தமான காற்று கிடைக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் வைத்து வளர்க்கக்கூடிய வாஸ்து செடியும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you viewers.